Welcome to Jai Mithu channel. இன்றைக்கி வந்து மித்து, ஜெய், தருண் இவங்கெல்லாம் சேர்ந்து சில்லி விளையாட போகிறாங்க. இவர் தான் வந்து ஜெய், இவன் தான் தருண், இவர் தான் மித்து. பாருங்கள், மித்து அதுக்கான பாக்ஸ் எல்லாம் கரெக்டாக வரைஞ்சிட்டா. நம்மளாம் சின்ன பிள்ளையில விளையாண்டுருப்போம். அதை இப்போ இவங்க வந்து ஞாபகம் வச்சுருந்து பெரியவங்ககிட்ட கற்றுக்கிட்டு இன்றைக்கி விளையாட போகிறாங்க. அந்த பாக்ஸில் one two three four five six seven eight வரைக்கும் போட்டிருக்காங்க.
Mithu வா Mithu. கல் கல்லெடு.
அங்கே வந்து ஒரு பெரிய ட்ரையாங்கிள் போட்டிருக்காங்க. அந்த ட்ரையாங்கிள் வந்தால் ஜெயிச்சிட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரில. பார்ப்போம், அவங்க விளையாடுறத பார்ப்போம்.
நின்னு வாடா.
எங்கள் வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு கோவில் இருக்குது. கோவில் பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது. நல்லா இயற்கையான ஒரு சூழல். இங்கே தான் நாங்கள் மொட்டை மாடியில் இப்போ விளையாட போகிறோம்.
அது ஒன்றும் இல்லை,
இப்படி கை வச்சா அவுட் இல்லையா?
அவுட் இல்லை. ஆனால் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கை வைக்காம கை வைக்கலாம்.
நைன்டி கிட்ஸ்லாம் விளையாடக்கூடிய விளையாட்டு இது. இப்போ இவங்க டூ கே கிட்ஸ் விளையாடுறாங்க.
ஆனாச்சும் நீ பரவாயில்ல, விட்டு கை ரெண்டு போடு, ரெண்டுக்கு போடு, போடு போடு போடு, டக்கு டக்குன்னு விளையாடு. அவுட்டு இது விடின்னு
ஏன் அந்த லாஸ்ட்டாக இருக்கிற முக்கோணத்துக்கு போகக்கூடாதா?
அது கடைசியா போவாங்க யார் ஜெயிக்கிறாங்களோ.
ஓ
சரி நவரு நவரு.
பாருங்கள், இப்போ தான் நைன்டி கிட்ஸ் விளையாடுறாரு. டூ கே கிட்ஸ்லாம் விளையாண்டு முடிச்சிட்டாங்க. இப்போ நைன்டி கிட்ஸ் விளையாடுறாரு. நம்ம ஜெய் விளையாடுறாரு.
வச்சனா வச்சனா?
தெரியல, வீடியோ மறுபடியும் போட்டு பார்த்தா தான் தெரியும். இப்போ இவரை பார்த்தா உங்களுக்கு நைன்டி கிட்ஸ் மாதிரி தெரியுதா, டூ கே கிட்ஸ் மாதிரி தான் தெரியுதான்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த விளையாட்டு பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.